ලංකා දේශපාලනයේ ඉතාමත් තීරණාත්මක හැරවුමක් තමයි සැප්තැම්බර් මාසයේ 21 වෙනිදා සිදු වුණේ.
இலங்கை அரசியலில் மிகவும் தீர்க்கமான திருப்பு முனையாக செப்டம்பர் மாதம் மக்கள் வழங்கிய ஆணையை பார்க்க முடிகின்றது.
දීර්ඝ කාලයක් අපි මේ ගමන් කරමින් තීරණාත්මක වීම සඳහා ජනතාව
அதேபோன்று இந்த பொது தேர்தலிலும் மக்கள் வழங்கியிருக்கின்ற ஆணையானது அந்த திருப்பு முனைக்கு வலு சேர்க்கிறது.
කරන්න. ඉන් අනතුරුව සිදු වුණු පාර්ලිමේන්තු මැතිවරණය
இந்த மாற்றத்துக்காக எமது நாட்டு மக்கள் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் பங்கேற்றிருந்தமையை குறிப்பிட வேண்டும்.
අප විශ්වාස කරනවා සැප්තැම්බර් මාස 21 වෙනිදා
இலங்கை அரசியலில் எப்போதும் வடக்குக்கு எதிரான தெற்கின் அரசியல், தெற்குக்கு எதிரான வடக்கின் அரசியல் என்று காணப்பட்டது.
තවත් ශක්තිමත් කරමින් මේ රටේ පොදු ජනතාව විශ්වාස.
அவ்வாறு இல்லை என்றால் ஒவ்வொரு சமூக குழுக்களுக்குமான சந்தேகம் மற்றும் அவநம்பிக்கை என்பவற்றை வலுப்பெற செய்கின்ற அரசியலாகவே இருந்திருக்கின்றது.
විශේෂයෙන්ම මේ නව පරිවර්තනය සඳහා අපේ රටේ ජනතාව උද්‍යෝගයෙන්
இனிமேலும் எமது நாட்டில் இந்த பிரிவினவாத அரசியல் தேவை இருக்காது என்று இந்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் எம்மால் கணிக்க முடிகிறது.
සහභාගී වූ අප ගෞරව. ලංකා ඉතිහාසයේ දේශපාලන සිතීම නිරන්තරයෙන් තිබිලා තිබුණේ
வடக்கு, கிழக்கு, தெற்கு என்ற அனைத்து பகுதிகளையும் இணைக்கின்ற ஒரு பலமாக இந்த பொது தேர்தல் அமைந்திருக்கிறது.
උතුරට එරෙහි දකුණට
பலமிக்க ஓர் அரசை அமைப்பதற்காக மிகவும் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் பணியாற்றிய எல்லோருக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன்.
දකුණට නැත්නම් එක් එක් ජන කණ්ඩායම් අතර සැකය, අවිශ්වාසය
எங்களுக்கு வாக்களிக்காவிட்டாலும் சரி, அவர்கள் வேறு கட்சிகளுக்கு வாக்களித்திருந்தாலும் சரி, நாம் முன்னெடுத்து செல்ல உள்ள குறிக்கோள்கள் அவர்களுக்கும் உரியவை என்றே நாம் நம்புகின்றோம்.
වර්ධනය. අපි හිතනවා මැතිවරණ වලින් බලෙන් තවදුරටත් අප දීර්ඝ නිර්මාණය
இலங்கையில் எவரும் பிரிவினவாத அரசியலை ஆதரிப்பவர்கள் அல்லர். இந்த வரம் மக்கள் அளித்துள்ள வரம்.
උතුරෙත් දකුණෙත් නැගෙනහිරත්
அது அவர்களுடைய ஜனநாயகத்தின் வெளிப்பாடு.
පොදු ජනතාවගේ අභියාචන
ஜனநாயகத்தை நிராகரிக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த நாட்டில் இருப்பார்கள் என்று நான் நம்பவில்லை.
එකම කේන්ද්‍රයක කර ගැනීම සඳහා
எமக்கு வாக்களித்தவர்கள் அவர்களுடைய ஆதரவை அதன் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள்.
කාර්යක්‍රමයක්. ඒ වෙනුවෙන් ජාතික ජනබලවේගය සහභාගී
அதற்காக வாக்களிக்காதவர்களை இதற்கு எதிரானவர்கள் என்று நாம் கருத முடியாது.
උනන්දුව දැක්වූ, වෙහෙස දැක්වූ ඒ සියලු ජනතාවට අපි ස්තුති
அவர்களுக்கும் இதே குறிக்கோள்கள் இருக்கின்றன. எனவே இந்த தேர்தலின் மூலம் ஒரு பிரிவு சந்தோஷமடைந்திருக்கின்றது, இன்னொரு பிரிவு துக்கமடைந்திருக்கிறது என்ற கருத்துக்கும் இடமளிக்க முடியாது.
ඒ වගේම අපට ඡන්දෙ නොදුන්න දේශපාලන ව්‍යාපාරයකට ඡන්දෙ දුන්නා.
அவ்வாறு இரண்டு பிரிவுகள் இருக்கவே முடியாது.
අපි හිතනවා
தேசிய மக்கள் சக்தி முன்வைத்திருக்கும் குறிக்கோள்களையும் இலக்குகளையும் அடைந்து கொள்ளும் பயணத்தில் மற்ற எல்லோரினதும் ஆதரவும் எமக்கு அவசியம்.
අප අපේ තියාගත්තු මේ කාර්යය අපි අපේ මේ ආර්ථික කරනවා.
தேர்தல்கள் முடிவடைந்த பின்னர் அமைதியான முறையில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவது எப்படி என்பதையும் நாம் நிரூபித்து காட்டியிருக்கிறோம்.
මම හිතන්නේ ලංකාවේ බෙදීමේ දේශපාලනය
மற்றவர்களுடைய அரசியல் கருத்துகளுக்கும் மதிப்பளிப்பது எப்படி என்பதையும் நாம் செய்து காட்டியிருக்கிறோம்.
දේශපාලකයෙක් ප්‍රජාතන්ත්‍රවාදයේ
ஜனாதிபதி தேர்தல்களின் பின்னர் இவற்றை நாம் செயல்படுத்தி காட்டினோம்.
මේ මාතේ යහපත් දේ සෑම පුද්ගලයෙකු තුළම ගැබ් ඒ නිසා
இது எமது நாட்டு மக்களுக்கு கிடைத்த ஒரு புதிய அனுபவமாகும்.
අපිට ඡන්දෙ දුන්න අය යහපත් දේ ඡන්දය හරහා ප්‍රකාශ
ஆனால் இந்த அனுபவம் இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் விரும்பிய ஒன்று என்றும் நாங்கள் நம்புகின்றோம்.
பொதுத் தேர்தல் காலப்பகுதியிலும் பிரசார காலத்திலும் முடிவுகள் வெளியான பின்னரும் கூட இலங்கையில் மிகவும் அமைதி நிலவிய ஒரு தேர்தல் காலமாக இதனை நாம் அவதானிக்க முடிகிறது.
අරමුණු නිසා අපේ වැඩ මේ මැතිවරණය පත් වෙන කණ්ඩායම
மற்றவர்களுடைய அரசியல் கருத்துக்களுக்கும் மதிப்பளிப்பது எப்படி என்பதையும் நாம் செய்து காட்டியிருக்கிறோம்.
මේ මැතිවරණ සම්පාත පත් වෙන කණ්ඩායමක් මේ රටේ.
ஜனாதிபதி தேர்தல்களின் பின் இவற்றை நாம் செயல்படுத்தி காட்டினோம்.
මේ රටේ ජාතික මණ්ඩලයේ
இது எமது நாட்டு மக்களுக்கு கிடைத்த ஒரு புதிய அனுபவமாகவும் இருந்தது.
අපේ කර ගැනීමේ මේ සියලු ජනතාවගේ සහාය වාර්තා.
ஆனால் இந்த அனுபவம் தான் இந்த நாட்டு மக்கள் எல்லோருக்கும் விரும்பிய ஒன்று என்றும் நாங்கள் நம்புகின்றோம்.
එනිසා මම හිතනවා
பொது தேர்தல் காலப்பகுதியிலும் பிரசார காலத்திலும் முடிவுகள் வெளியான பின்னரும் கூட இலங்கையில் மிகவும் அமைதி நிலவிய ஒரு தேர்தல் காலமாக இதனை நாம் அவதானிக்க முடிகிறது.
ජනාධිපතිවරණ ජයග්‍රහණය මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී කාලසාරය ස්ථාපිත
அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டங்கள் இல்லாமல் ஆரவாரங்கள் எதுவுமின்றி ஒரு பொது தேர்தலை எப்படி நடத்தலாம் என நாம் எமது நிர்வாகத்தின் கீழ் செய்து காட்டியிருக்கிறோம்.
අන්‍යයන්ගේ දේශපාලන ගෞරවය දක්වන්නේ අපි ජනාධිපතිවරණ බලයෙන් පසුව වෙන්නේ. මම හිතනවා අපේ රටේ ජනතාවට අත්දැකීමක්,
அது மக்களின் உரிமை. அதை நாம் நிலைநாட்டியிருக்கிறோம். இந்த பொது தேர்தல் முடிவு பல்வேறு விதங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றது.
ක්‍රියාත්මක අත්දැකීමක් අපේ රටේ හැමෝටම දක්වන්න.
பல சாதனைகளை முறியடித்தது, புதிய சாதனைகளை நிலைநாட்டியிருக்கிறது.
ඒ වගේම මහ මැතිවරණය
இலங்கை அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியாக இந்த தேர்தல் முடிவு பதிவாகியிருக்கிறது.
දෙකක් මැතිවරණ කාල පරිච්ඡේදය තුළ මම හිතන්නේ ලංකා ඉතිහාසයේ පැවතුණු සාමකාමීම
இது மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ள ஒரு வெற்றியாகும்.
අපි අපේ පාලනය
இதற்கு முன்னர் தேர்தல் ஒன்றில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தோல்வியடைந்தவர்களின் மனநிலையை பாதிக்கும் வகையிலும் அவர்களை அவமானப்படுத்தும் வகையிலும் அவர்களை ஆத்திரமூட்டும் வகையிலுமான செயற்பாடுகளைத்தான் நாம் பார்த்திருக்கின்றோம்.
ඒක ඔවුන්ගේ අයිතිය. ඒ වගේම මහා මැතිවරණ ජයග්‍රහණයෙන් පසුව රට මේ ජයග්‍රහණයේ සුවිශේෂී මේ ජයග්‍රහණයේ සුවිශේෂ ගණනාවක්
ஆனால் அவை எதுவுமின்றி இந்த தேர்தலுக்கு பின் நாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்கியிருக்கிறோம்.
ප්‍රමාණාත්මක ගත්තොත් ලංකාවේ ඉතිහාසයේ තමන් වාර්තා කරන ලද වැඩිම මේ මැතිවරණයෙන් පසුව ස්ථිර ලෙසම අපේ රට අලුත් දේශපාලන සංස්කෘතිය නිර්මාණය කරලා තිබෙනවා. මහා මැතිවරණයෙන් පසුව අපි ඒක අඛණ්ඩතාවය ආරක්ෂා කරලා තිබෙනවා. ඒකයි අවශ්‍ය.